இன்று நேரத்தில் எங்கள்கிட்ட இருக்க மாட்டாங்க எங்களோட இருக்கிற மலக்கள் இருக்கிறாங்களே ரெண்டு நேரத்தில் ஒன்று நாங்க ஜுனுபாலி ஆயிட்டோம் மனைவியோட ஒன்று சேர்ந்து ஜுனுபாலி ஆயிட்டோம் சிலவங்க இந்த மார்க்கெட்டுக்கெல்லாம் வந்து லொகருக்கு தான் குளிக்கிறோம் சீதேவி ஜுனுபாலியான உடனே குளிச்சிரும் ஜுனுபோட அங்கெஞ்சல சுத்தி தெரியப்படாது ஏன் ஜமத்துடைய மலக்குகள் எங்களோட இல்லை அந்த நேரம் நல்லா விளங்கும் பெண்கள் இருந்தார் அவசரமாக குளிக்கிறோமோ அவ்வளவு நல்ல ஏனென்றால் ஜுலுபாலியாக இருக்கும் பொழுது எங்களோடு இருக்கும் மழக்குகள் தூரமாயிருவார் இரண்டாவது எவ்வளவு மழக்கு சங்கையானவர்கள் டொய்லெட்டுக்கு போனா மனக்கேனு வர மாட்டாள் வெளியே பார்த்துட்டு இருப்பாள் கிரிமினல்லா யோசிக்கிறோம் யோசிக்குமா அப்ப டொய்லெட்ல பாவம் செஞ்சா எழுத மனக்கு இல்லையே செஞ்ச பாவத்தோட வெளிய வந்ததோட நாத்தம் உண்டு அடிக்குமா மன கேள் செஞ்ச பாவம் அதை வைத்து உடனே எழுதிக் கொள்ளுவாள் இந்த ரெண்டு நேரத்திலும் மணக்கேடு வர மாட்டாள் சங்கையானவர்கள் சங்கையானவர்கள் இதில் இன்னொரு கேள்வி நிர்வாணமாக நிர்வாணமாக குளிக்கிறது என்ன என்னோட இருக்கிறார்களே நிர்வாணமா குளிச்சா நிர்வாணமாக குளிக்காமல் இருக்கிறது நல்ல சங்கையா அழகான முறையில் உடுக்குடுத்து குளிக்கிறது தான் ஆக ஏற்றம் ஒண்டு பின்ன தான் நபி ஓமர் சொன்னாங்க ஃஸ்தா மின் மலாயிகத்தில்லாஹ் Allah உடைய மலக்களுகாத வெக்கபடுங்க அவங்கள பார்க்கற நிர்வாணமா குளிக்கிறதே தொப்புளுக்கும் முழங்காலுக்கும் இடையில காட்டிட்டு குளிக்கிறத விட மறைச்சிட்டு குளிக்கிறது தான் மிக ஏற்றம் ஒரு ஹதீஸ்ல வந்திருக்குது குளிக்கும் பொழுதும் ஜனாபத்தின் பொழுதும் டொய்லெட்லையும் மடக்குகள் வாரதில்லை அவ்வளோ சங்கையானவர்கள் அந்த கிராமன்